பிரபாகரன் விவசாயிகளை நெருக்கடிக்குள்ளாக்கினார், ரோஹித்தவின் கருத்துக்கு அர்ச்சுனா எம்பி எதிர்ப்பு என்பதாக இன்னும் ஒரு தகவல் ஒன்றும் இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் விவசாயிகளை நெருக்கடிக்குள்ளாக்கினார் என்றும் பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித் அபேகுணவர்தன தெரிவித்த கருத்துக்கு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். பிரபாகரன் ஒரு பயங்கரவாதி என்பதை என்றும் குறிப்பிடுவேன், அவர் இவர்களின் தலைவர் என்று நான் ஒருபோதும் குறிப்பிடவில்லை என ரோஹித் அபேகுணவர்தன சபையில் உரத்து தெரிவித்தார். இதன் போது ரோஹித் அபேகுணவர்தனவுக்கும் அர்ச்சுனாவுக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது என்பதும் முக்கியமான செய்தியாக இருப்பதை காரணம். parliament நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற வரவு செலவு திட்ட இரண்டாம் வாசிப்பு விவாதத்தில் கலந்து கொண்ட போதே இவ்வாறு அவர்கள் கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். எனவே அதில் ரோஹித் அபேகுணவர்தன கருத்துக்களை முன்வைக்கும் போது 2006 வேலுப்பிள்ளை பிரபாகரன் மாவிலாற்றை மூடி விவசாயிகளுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியதால் 2009ஆம் ஆண்டு அவர் இறக்க நேரிட்டதாக குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போன்று முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச ரசாயன உரத்தை தடை செய்து ஒரே இரவில் சேதன உரத்தை பயன்படுத்த அறிவித்தார். இதனால் அவரின் ஆட்சியை இல்லாமல் போய் வீட்டுக்கு போக ஏற்றது. இதனால் விவசாயிகளுக்கு ஆட்சியாளர்கள் செவிசாய்க்க வேண்டும், விவசாயிகளை பகைத்துக் கொள்ளக்கூடாது என்று குறிப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து எழுந்து ஒழுங்கு பிரச்சனையை முன்வைத்த பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா, நான் வடக்கு மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றேன், இந்த இடத்தில் சில விடயங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். இவர் அதாவது ரோஹித் அபேகுணவர்தனவை நோக்கி அவர் கூறிய விடயம், எங்களின் தலைவர் பிரபாகரன் தொடர்பில் கதைத்தார், 2009 அவரை இல்லாமல் செய்ததாக கூறினார். அப்படி இருக்கையில் ஏன் இன்று வரையில் பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்கவில்லை என்பதை கூறுங்கள் என்றார் என்பதாக கேள்வி எழுப்பியிருக்கின்றார். இதன் போது எழுந்த அமைச்சர் வசந்த சமரசிங்கம், ஒழுங்கு பிரச்சனை என்றால் என்ன என்று தெரியாமல் தேவையில்லாத விவகாரத்தை இவர் உருவாக்குகிறார், ஆகவே இதற்கு இடமளிக்க வேண்டாம் என்று குறிப்பிட்டார். இதன்போது சபைக்கு தலைமை தாங்கிய பிரதி சபாநாயகர் ரிஸ்லி ஷாலி இது ஒழுங்கு பிரச்சனை அல்ல என்று தெரிவித்தார். இதனை தொடர்ந்து ஒழுங்கு பிரச்சனையை முன்வைத்த பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித் அபேகுணவர்தன, நான் ஒருபோதும் இவர்களின் தலைவர் என்று பிரபாகரனை கூறவில்லை, அவரை தலைவராக கூற வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, இவர் ஒரு பயங்கரவாதி என்றும் இன்றும் என்றும் அவர் பயங்கரவாதி, புலி புலி என்று உரத்து குறிப்பிட்டார். இதன் போது மீண்டும் ஒழுங்கு பிரச்சனையை எழுப்பிய அர்ச்சுனா எம்பி முயன்ற போதும் அதற்கு இடமளிக்காத பிறகு சபாநாயகர் மதிய போசனத்துக்காக சபையை 12:30 மணி வரை 12:30 முதல் 1 மணி மணித்தியாலத்துக்கு ஒத்திவைத்தார். இந்நிலையில் 1:30 மணிக்கு மீண்டும் சபை கூடிய போது மீண்டும் தனது ஒழுங்கு பிரச்சனை எழுப்பிய உரையாற்றிய அர்ச்சுனா எம்பி முயற்சித்தார். இது வேளையில் சபைக்கு தலைமை தாங்கிய பிரதி குழுக்களின் தலைவர் ஹேமாலி வீரசேகரன் அதில் ஒழுங்கு பிரச்சனை இல்லை, அது நிலையில் கட்டளையை மீறுவதாகும் என்று குறிப்பிட்டார். எனினும் தொடர்ந்து தனக்கு பேச அனுமதி கேட்ட அர்ச்சுனா, நான் ஒரு கட்சித் தலைவர், எனக்கு ஒரு நிமிடத்தை தாருங்கள், மற்றவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கும், நீங்கள் tamil சிறுபான்மையினர் கேட்கும் போது நிலையில் கட்டளையை பார்க்கிறீர்கள், ஏன் இந்த நாட்டில் இவ்வாறு இருக்கிறது என்பதாக கேள்வி எழுப்ப, ஆனால் அர்ச்சுனா எம்பிக்கு தொடர்ந்தும் பேசுவதற்கு பிரதி குழுக்களின் தலைவர் அனுமதி வழங்கவில்லை. எனவே அவர் எழுப்பிய கேள்வி ஒழுங்கு பிரச்சனை கேள்வி, அதாவது ஒழுங்கு பிரச்சனை கேள்வி அல்ல, நிலைய கட்டளைக்கு உட்படாத விடயம் என்பதால் அவருக்கு அனுமதி வழங்கவில்லை என்பதாக சபைக்கு தலைமை தாங்கிய உறுப்பினர் அவர்கள் தெரிவித்த கருத்தும் முக்கியமாக இருப்பது நாங்கள் காணலாம். இதே போல இன்னும் ஒரு தகவல் ஒன்றும் இன்று தினம் லங்காதீப மற்றும் வீரகேசரி பத்திரிகையில் வந்திருக்கிறது. அர்ச்சுனா விமர்சன කමිටු වාර්තාව வரப்பிரசாத කමිටුවට என்பதாக இன்றைய லங்காதீப பத்திரிகை தலைப்பிடுகிறது. அர்ச்சுனாவின் நடத்தை ஆராய்ந்த குழுவின் அறிக்கை சபையில் என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது.